நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமலாக்கத்துறை வழக்கில் ஜாமீன் கிடைக்கல. ஆனால் டெல்லி முதலமைச்சராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு அமலாக்கத்துறை வழக்கில் குறுகிய காலத்துல ஜாமீன் கிடைத்திருக்கிறது. என்ன காரணமா இருக்கும்? விரிவா பார்க்கலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட இப்பதான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் மார்ச் இருபத்தி ஓராம் தேதி அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்படுகின்றாருங்க. அதற்கு பிறகு ஸ்பெஷல் கோர்ட்ல போயிட்டு ஜாமீன் கேட்கிறாரு. இல்ல, என்னுடைய கைது சட்டவிரோதமானது, இந்த கைதிலிருந்து என்ன விடுவிக்க வேண்டும் என்று மனு தாக்கல் பண்றாரு. ஜாமீன் மனுவும் தள்ளுபடியாகிறது. இரண்டாவது, சட்டவிரோதமாக கைது பண்ணியிருக்காங்க, என்னை விடுவிக்க வேண்டும் என்ற மனுவும் தள்ளுபடியாகிறது. பிறகு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் போறாரு. டெல்லி உயர்நீதிமன்றத்திலும் இரண்டு மனுக்களும் தள்ளுபடியாகிறது. பிறகு உச்ச நீதிமன்றத்துக்கு போறாரு. உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு எனக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று கேட்கிறாருங்க. அந்த ஜாமீன்ல அவர் என்ன குறிப்பிடுறாருன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய கட்சி தேசிய கட்சி, தேர்தல் நடக்குது, இந்த தேர்தலில் என்னை முடக்க வேண்டும் என்பதற்காக, அரசியல் ரீதியாக பழிவாங்க வேண்டும் என்பதற்காக அமலாக்கத்துறையானது என்னை இப்போது கைது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாதத்தை வைக்கிறார். எதிர்கட்சிகளை கைது பண்ணி சிறையில் அடைத்து விட்டால் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்குமா? அதனால எனக்கு ஜாமீன் வேணும், எனக்கு மட்டும் ஜாமீன் கிடைக்கலன்னா பெரிய இழப்பீடு என் கட்சிக்கும் எனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அதற்கு அமலாக்கத்துறை இடத்துல கூப்பிட்டு, என்னங்க அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஜாமீன் கேட்கிறாரு, கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. அதுக்கு அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, மக்கள் பிரதிநிதிகள் அமலாக்கத்துறை மூலமாக கைது செய்யப்படுவது ஏராளமா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலாக மக்கள் பிரதிநிதிகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவங்கெல்லாம் நான் தேர்தலில் போட்டியிடுகின்றேன், நான் ஒரு வேட்பாளராக இருக்கிறேன், நான் பிரச்சாரத்துக்கு போகணும், பிரச்சாரத்துக்கு போகலன்னு வச்சுங்களேன் பெரிய இழப்பீடு ஏற்படும், அதனால எனக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐயாயிரம் பேருக்கு நம்ம ஜாமீன் கொடுக்கணும். அதனால எலெக்ஷன்ல நான் போய் பிரச்சாரம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு பாருங்க, அதுக்கெல்லாம் ஜாமீன் கொடுக்க கூடாது. ஏன்னா நம்ம இந்தியாவில் கிட்டத்தட்ட ஐந்தாண்டு காலத்துல நூத்தி இருபத்தி நான்கு முறைக்கு மேலாக தேர்தல் நடந்திருக்குது. இப்படி இத்தனை முறை தேர்தல் நடந்திருக்கின்ற காலகட்டத்தில் நாம யாரையாவது போய் மக்கள் பிரதிநிதி இவரை கைது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு கைது பண்ணுகின்ற போது, ஏம்பா நான் எலெக்ஷன்ல போட்டி போடணும்பா, பிரச்சாரம் பண்ணணும்ப்பா, என்னை ஏன்பா கைது பண்ற அப்படின்னு சொல்லிவிட்டு எலெக்ஷன் அடிப்படையாக வைத்து நம்ம கைது பண்ணலாம்னு வச்சுங்களேன், என்ன ஆகும்? அதனால இந்தியாவில் ஏதாவது ஒரு மூலையில எங்கேயாவது தேர்தல் நடந்து கொண்டு தான் இருக்கும். அதனால தேர்தலை காரணம் காட்டி இவருக்கெல்லாம் ஜாமீன்லாம் கொடுக்க கூடாது. அதுவும் இல்லாம பிரச்சாரம் பண்ண வேண்டும், எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்பதெல்லாம் சட்டப்பூர்வமானது கிடையாது. இரண்டாவது, பிரச்சாரம் பண்ண வேண்டும் என்னுடைய அடிப்படை உரிமை அப்படின்லாம் சொல்ல முடியாது. இந்திய அரசியலமைப்பு சட்டமானது பிரச்சாரம் போறதோ எலெக்ஷன்ல போட்டிடுவதோ அடிப்படை உரிமையெல்லாம் வழங்கப்படலை. அதனால அமலாக்கத்துறை வழக்கில் இருந்து நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது. ஏன்னா இந்த மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தான் முக்கிய குற்றவாளியே. ஏற்கனவே அவங்க கட்சி தொடர்பாக மூன்று பேரை கைது பண்ணியிருக்கோம். ஒருத்தர் ஜாமீன்ல போயிருக்காரு, இன்னும் ரெண்டு பேரும் உள்ள இருக்கிறாங்க. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அமைச்சர்களை பொறுத்த வரைக்கும் மதுபான கொள்கையை வரையறுப்பாங்களாம். ஆனா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தெரியாதான். யாராவது நம்ப முடியுமா? ஒரு முதலமைச்சராக இருக்கின்றவருக்கு தெரியாம ஒரு கொள்கையை வகுக்க முடியுமா? இல்ல அந்த கொள்கையை நடைமுறைக்கு கொண்டு வர முடியுமா? இல்ல ஒரு மாநிலத்தை முப்பத்தி ரெண்டு மண்டலங்களாக பிரிக்க முடியுமா? அந்த மண்டலங்கள்ல எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது கடைகளை திறக்கணும், அதன் மூலமாக மது விற்பனை செய்யணும் அப்படின்னு சொல்லிவிட்டு வெறும் அமைச்சர்களால் மட்டுமே முடிவெடுத்துக் கொள்ள முடியுமா? சட்டம் அதுக்கு வழிவகை செய்யுதா? அதனால இந்த வழக்குல முக்கிய குற்றவாளியே வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தான். அதனால அவருக்கு ஜாமீனே கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு அமலாக்கத்துறையானது தன்னுடைய வாதத்தை வைக்குது. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் நான் இந்த எலெக்ஷன்ல கலந்து கொண்டே ஆக வேண்டும், எனக்கு இந்த எலெக்ஷனை முன்னிறுத்தியாவது ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கேட்கிறாரு. உடனடியாக உச்ச நீதிமன்றமானது சென்ற ஏழாம் தேதி தீர்ப்பு வழங்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த தருணத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது என்பதற்கான கூடுதல் ஆவணங்களை தாக்கல் பண்றோம், அதனால கொஞ்சம் தள்ளி வைக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறை கேட்குது. பிறகு கூடுதலான ஆவணங்களை தாக்கல் பண்றாங்க. அதனால ஏழாம் தேதி தீர்ப்பு வழங்காம இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு உச்ச நீதிமன்றமானது ஜாமீன் வழங்கியிருக்கு. அந்த ஜாமீன்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஜூன் ஒன்னாம் தேதியோட எலெக்ஷன் முடிஞ்சு போகுது. அதனால ஜூன் ரெண்டாம் தேதி வந்து மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜராகி சிறைக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு இடைக்கால ஜாமீனை வழங்கி இருக்கின்றார்கள். ரெண்டாவது, தான் முதலமைச்சர் என்பதனால சட்டப்பேரவைக்கு போறதோ இல்ல முதலமைச்சர் அலுவலகம் போறதோ பல கோப்புகளை கையெழுத்திடுவதோ கூடாது. அவரை பொறுத்த வரைக்கும் இடைக்கால ஜாமீன் எலெக்ஷனுக்காக மட்டும் கேட்டிருக்காரு, அதனால நாங்க எலெக்ஷனுக்காக மட்டுமே கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமானது குறிப்பிட்டிருக்குது. என்னங்க இது, ஒரு எலெக்ஷனுக்காக இவருக்கு ஜாமீன் கொடுத்தீங்கன்னா எல்லாரும் அதையே கேட்பாங்க இல்லையா அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது, ஒவ்வொரு காரணமும் ஒரு சூழ்நிலையால் நிகழ்கிறது. அதனால இப்போதைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவருக்கு ஜாமீன் வழங்குவது பல்வேறுபட்ட காரணங்கள் அடிப்படையாக வைத்தது. அதனால நிபந்தனை ஜாமீன் தான் நாங்கள் வழங்குறோம், அவர் குற்றவாளி இல்லை என்று நான் அறிவித்து விடவில்லை. அதனால எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவர் வந்து ஆஜராகிடுவாரு, சிறைக்கு போயிடுவாரு அப்படின்ற கருத்தை சொல்லியிருக்காங்க. இரண்டாவது, வெளியே வந்தா கூட அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு பயனும் இருக்க போறதில்லை. ஏன்னா உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்க கேட்டீங்கன்னா, ஏப்பா மதுபான கொள்கை முறைகேடு வழக்குல உள்ள போயிருந்த ஜாமீன்ல வெளியே வந்திருக்க, அதனால இந்த வழக்கு தொடர்பான எந்த விஷயத்தையும் சரி நீ வெளியே பேசக்கூடாது, அப்படி வெளியே பேசினா உன்னுடைய ஜாமீனானது கேன்சல் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ தேர்தலுக்காக மட்டுமே வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளியே வந்திருக்கின்றார். இப்ப எல்லாரும் என்ன நினைப்பாங்க கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி தானே, ஹேமந்த் சோரன் அவர்களும் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி தானே, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கட்சியில் இருக்கக்கூடிய மூன்று அமைச்சர்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தானே, அவங்களும் வந்து தேர்தலில் பங்களிப்பை செலுத்த வேண்டும் என்று நினைப்பாங்க இல்லையா? அதுலயும் ஹேமந்த் சோரனை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை சம்மன் அனுப்புது. அப்படி அமலாக்கத்துறை சம்மன் அனுப்புகின்ற வரைக்கும் அவர் முதலமைச்சராக இருந்தாரு. அமலாக்கத்துறை இடத்துல போய் ஆஜராக வேண்டும் என்று நினைக்கிறாரு. பிறகு சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் கூப்பிட்டு ஆலோசனை நடத்துறாரு. பிறகு தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்றாரு. அதற்கு பிறகு அமலாக்கத்துறை இடத்துல போய் ஆஜராகிறாரு. பிறகு அமலாக்கத்துறையானது ஹேமந்த் சோரன் அவர்களை கைது செய்து உள்ள அடைக்கிறாங்க. இப்படி முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரனுக்கெல்லாம் அமலாக்கத்துறை வழக்குல ஜாமீன் கிடைக்காத போது நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மட்டும் எதற்காக ஜாமீன் கிடைக்கணும் அப்படின்ற கேள்வி எழுகிறது. அதுக்கு சட்ட வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர், அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர் கிடையாது, அவரு யாரையும் வேட்பாளரை தீர்மானிப்பது கிடையாது. அதோட கட்சியினுடைய கொள்கையோ இல்ல பிரச்சாரத்தினுடைய கொள்கையோ எதுவுமே அவர் வகுக்க போறது கிடையாது. அதுவும் இல்லாம அவர்கள்லாம் இப்போ பதவியில கிடையாது. அதாவது ஆம் ஆத்மி பார்ட்டியில கைது செய்யப்பட்ட மூன்று அமைச்சர்களும் பதவியில் கிடையாது, ஹேமந்த் சோரன் அவர்களும் பதவியில் கிடையாது, அதோட செந்தில் பாலாஜி அவர்களும் பதவியில் கிடையாது. ஆனா நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் முதலமைச்சராகவே இருந்தார். சிறையில் இருந்து கொண்டே முதலமைச்சர் பணி ஆற்றினார். அதுவும் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். வேட்பாளர் தேர்வில் இருந்து அதை தாண்டி அந்த வேட்பாளருக்கு செலவுக்கென்று பணம் கிணம் எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய முக்கிய புள்ளியே வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தான். ஸோ தலைவராக இருந்து கட்சியை வழிநடத்த வேண்டியவரை இந்த தேர்தல் நேரத்தில் முடக்கி வைப்பது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற கருத்தின் அடிப்படையில தான் ஒவ்வொரு வழக்குக்கும் சூழ்நிலைகளும் காரணங்களும் வெவ்வேறாக அமைகிறது. அதனால நாங்க அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்குகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியுடைய தலைவர் என்ற அடிப்படையில இன்னைக்கு ஜாமீன் பெற்றிருக்கின்றாருங்க. ஆனா இந்தியா கூட்டணி இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? டெல்லி தேர்தலில் பாஜக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை உள்ள தூக்கி போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அமலாக்கத்துறை வழக்குல யாருமே சீக்கிரமா வெளியே வர மாட்டாங்க. நிரந்தரமாக ஒன்னு சிறையில இருந்து வழக்கு முடிப்பாங்க, இல்லைன்னா வெளியே வர வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா ஒரு வருஷமா உள்ளதான் இருக்கணும். அதனால அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து அமலாக்கத்துறை வழக்கு நடந்தா கூட மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி தேர்தல் அடிப்படையாக வைத்துதான் திட்டமிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது பண்ணியிருக்காங்க. அதனால அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா ஜாமீன்ல வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டியை தேசிய கட்சியாக உயர்த்தி இருக்கின்றார். அதுவும் காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கிறார். அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இமேஜ் உயர்ந்திருக்கிறது. இந்த தருணத்துல அந்த கட்சியை அழிக்க வேண்டும் என்றால் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது பண்ணாதான் சரியா இருக்கும்னு சொல்லிவிட்டு அரசியல் ரீதியாக கணக்கிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது பண்ணியிருக்காங்க. ஆனா நிச்சயமாக ஜாமீன் கிடைக்காது அப்படின்னு நினைச்சாங்க. அதுவும் இல்லாம அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் தான் வெளியே வந்து விட வேண்டும் என்று நினைச்சார். ஒருத்தர் வெளியவே விடக்கூடாதுன்னு நினைக்கிறாராம். ஆனா அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் வெளியே வந்துடணும்னு நினைச்சாராம். ஏன் அவர் வெளியே வந்துடணும்னு நினைச்சார் தெரியுமா உங்களுக்கு?
ஆம் ஆத்மி பார்ட்டியானது டெல்லியிலும் பஞ்சாப்லையும் ஜெயிச்சிச்சு. அந்த வெற்றியை அடிப்படையாக வைத்து இந்தியா முழுவதும் நடந்த மாநில தேர்தல்கள்ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தனித்தோ கூட்டணியுடன் போட்டி போடுறார். ஆனா மற்ற மாநிலங்கள்ல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களால் வெற்றி பெறவே முடியல. அந்த கட்சி ஒட்டுமொத்தமா தேய்ந்து போன மாதிரி ஆயிப்போச்சு. எந்த மாநிலத்திலும் சரி, அதனால வெற்றி பெறவே முடியல. அதனால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்று காட்டி ஆம் ஆத்மி பார்ட்டியானது பெருசா தான் இருக்குது, அதனுடைய பலத்துடன் தான் இருக்குது அப்படின்னு காட்டியே ஆக வேண்டும். அதனால வெளியே வந்துடணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாரு. இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்திருப்பதன் காரணமாக இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்களும் சரி, ஆம் ஆத்மி தொண்டர்களா இருந்தாலும் சரி, ஒரே குஜால் தான் பட்டாசு வெடிச்சு கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். பாஜக தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டது. அதாவது ஒரு நிரபராதிய அதிகாரத்தின் அடிப்படையில சிறையில கொண்டு அடைக்க முடியாது. நீதிமன்றம் கதவுகளை திறந்திருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் இடைக்கால ஜாமீன் தான் கொடுத்திருக்காங்க. ஜூன் ஒன்னாம் தேதிக்கு பிறகு சிறைக்கு போனோம். ஆனால் எத்தனையோ வழக்குல ஜாமீனை நீட்டித்திருக்கிறாங்க. அதனால கண்டிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஜாமீனானது நீட்டிக்கப்படும். வெளியே வந்தவர் இனி உள்ளவே போக மாட்டாரு. பாருங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளியே வந்தாலும் எந்த விதமான கண்டிஷனும் கிடையாது. அதனால அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்துல சுதந்திரமா செயல்படலாம். எப்பவுமே நிபந்தனை ஜாமீன் விதிச்சாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஸ்டேஷன்ல கையெழுத்து போடணும், அதுக்கே வந்து பாதி நேரமானது செலவாயிடும். ஆனா அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் பிரச்சாரத்துக்காக வந்திருக்கேன், கட்சியை வழிநடத்த வேண்டும், அதுக்காக வந்திருக்கிறேன், அதுவும் தேர்தல் வரைக்கும் எனக்கு ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே கண்டிஷன் இருப்பதனால அவருக்கு எந்த விதமான நிபந்தனையும் இல்லாம வெளியே விட்டுருக்காங்க. அதுவே வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் ஜாமீன் பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக என்னென்னலாம் பண்ணார் தெரியுமா? அதிகப்படியாக இனிப்பு இருக்கக்கூடிய உணவு வகையிலே சாப்பிட்டார். அமலாக்கத்துறையானது ஆதாரத்துடன் நிரூபிச்சது. அதனால தான் சிறப்பு நீதிமன்றத்திலும் சரி, டெல்லி உயர் நீதிமன்றத்திலும் சரி அவருக்கு ஜாமீன் கிடைக்கல. அதற்கு பிறகு நாம தவறான வழி போறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் யாரோ ஒருத்தர் ஐடியா கொடுத்துருக்காங்க. ஜனநாயகத்துல ஐந்து வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு தேர்தல் வருது. இது கட்சி நலன் மற்றும் மக்கள் நலன் சார்ந்த விஷயம். எனக்கு ஜாமீன் வேணும் என்று கேட்டாரு. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்திருக்கிறது. சுருக்கமா சொல்ல போனோம்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய தலைவராக இருக்கின்றாரு. அதனால இந்த எலெக்ஷன் நேரத்துல கட்சியை வழிநடத்த அவர் தலைவராக இருக்க வேண்டும் என்ற ஒரே அடிப்படையின் காரணமாகத்தான் அவருக்கு ஜாமீன் கிடைச்சிருக்குங்க. சோ மொத்தத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளியே வந்திருப்பது இந்தியா கூட்டணிக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்து இருக்கிறது. இனிமே இந்தியா கூட்டணியும் சரி, ஆம் ஆத்மி பார்ட்டியும் சரி வேகம் எடுக்குமா? அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மட்டும் அமலாக்கத்துறை வழக்குல ஜாமீன் கிடைத்திருப்பது நியாயம் தானா? ஆம் ஆத்மி பார்ட்டியினர் சொல்ற மாதிரி மதுபான கொள்கை முறைகேடுல வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சம்பந்தமே இல்லையா? எல்லா கேள்விகளுக்கும் நீதிமன்றம் பதில் சொல்லுதோ இல்லையோ, உங்ககிட்ட நான் பதில் எதிர்பார்க்கிறேன். நன்றி நண்பர்களே.